ammavin thendral சேனலுக்கு உங்களுக்கு அன்போடு வரவேற்று. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலை மதிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத் baijji மிளகாய் கத்திரிக்காய் gothsu. அதுக்கு baijji மிளகாய் வந்து ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். அதோட கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, புளி தண்ணீர், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஒன்று ரெண்டாக மசி இருக்கணும், அது அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த baijji மிளகாய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பர் சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை தாளிச்சிடலாம். அதோட பெங்களூர் கத்திரிக்காவும் கூட்டு வைக்க போகிறேன். பெங்களூர் கத்திரிக்காய்க்கு தாளிதம் பண்ணிடலாங்க. எப்பவும் போல் பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பெங்களூர் கத்திரிக்காய், அதாவது சவு சவு, அதையும் சேர்த்து நல்லா பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் சும்மா அரைச்சில்லு, சீரகம், வெங்காயம், இதை சும்மா லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த தாளிப்பு இதுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் ப baijji மிளகா கத்திரிக்காய் கொச்சுக்கு அடுத்தது பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் கத்திரிக்காய் ரெடியாக ஆகிடுச்சு. வெந்ததை தான் நான் கொதிக்க விட்டுட்டு இருக்கேன். இதில் தேங்காய், சீரகம், வெங்காயம் அந்த கலவையை சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இது உங்களுக்கு. நல்லா கலரி கொடுத்துருங்க. பச்சை மிளகாவும் எல்லாமே சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ கடுகு தாளிச்சாச்சு, அதையும் கொட்டிடலாம். இது லேசாக ஒரு கொதி வந்தோன்னே இறக்கிடலாம். ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு அது சளிச்சிரும். அதுக்காக நம்ம வந்து இந்த கூட்டை கொஞ்சம் கொதிக்க விடலாம். அந்த தேங்காய் பச்சை ஸ்மெல் போகிற அளவு கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இது நல்ல சாதத்தில் கூட பசஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைட் காம்பினேஷன் இது. இந்த பக்கம் baijji மிளகாய் கத்திரிக்காய் கொத்துக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போது வத்த மிளகாவும் சேர்த்து வதக்கியிருக்கேன். கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்து வச்ச கொச்சியை சேர்த்துக்கலாம். நல்லா அது கொதிக்கணும். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும் இது. baijji கத்திரிக்காய் கொச்சி உங்களுக்கு கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதி வரட்டும். ஒன்று ரெண்டாக கத்திரிக்காய் இருந்தது ம முழுசாக இருந்ததுன்னா கொஞ்சம் மசிச்சு விடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டில். இப்போ அது கொதிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடை மாவு ஆட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம்லாம். வெங்காயம் நிறையா போடும்போது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும்.
இப்போது அதில் சீரகத்தூள் போட்டுக்கலாம். முழு சீரகம் இருந்தால் கையில் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வடை மாவில் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். எப்போவுமே வடை மாவில் வந்து நம்ம முதல் நாளே ஆட்டி வச்சிட்டோம்னா வெங்காயத்தெல்லாம் போட்டுறாதீங்க. வெங்காயமும் உப்பும் போடாமல் நம்ம வந்து எடுத்துட்டு காலையில் எப்போ போட போகிறோமோ அப்போ வெங்காயம் கலக்குங்க. இல்லைன்னா அது வந்து தண்ணி விட்டுக்கும். நல்லா வெங்காயம் இது உளுந்த மாவை அரைக்க அடிக்கிறதுலையும் இருக்குங்க. இது சாஃப்டாக வர்றது. இஞ்சி சேர்த்தாலும் கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது மாவு ரெடியாக எடுத்து நம்ம வடைகள் தட்டி போட்டுக்கலாம். இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் gothsu ரெடி ஆகிடுது. இப்படி அள்ளி ஊற்றுற பக்குவம் வேணும்னா இப்படியே வச்சுக்கோங்க. இல்லை மேற்கொண்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிரேவி பதம் வேணும்னா அந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. இது போதுமானது. அதனால் நான் இதை எடுத்துடுறேன். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வடைகளை நம்ம தட்டி போட்டுற வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா வடையும் அருமையாக ரெடியாக எடுத்து நம்ம வடையும் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா baijji போட்டு ஒரு வாழை பாதி வாழைக்காய் இருந்தது, அதை சிப்ஸ் மாதிரி சும்மா டீப் ஃப்ரை பண்ணாமல் அப்படியே வறுத்துட்ருக்கேன். இன்றைக்கி காலை மதியம் சுழற்சி முடிஞ்சது. காலை சுழற்சி முடிஞ்சது. பார்த்திங்கன்னா இட்லிங்க, கத்திரிக்காய், அதாவது baijji மிளகாய் கத்திரிக்காய் gothsu, இந்த பக்கம் பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு, இந்த பக்கம் ஆள்வெளி வந்து அவிச்சு வச்சுருக்கேன், இந்த பக்கம் மெது வடை போட்டிருக்கேன், இந்த பக்கம் வாழைக்காய். அவ்வளோதான் இன்றைக்கி காலை சுழற்சி. இது மதியத்துக்கும் இந்த இது உங்களுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.